இப்போ 2026ல் சிஎம் சீட் யாருக்கு கிடைக்கும், அதை பற்றி ஏதாவது?
ஸோ அதுதான் வரும். இப்போ விஜய் முதலமைச்சராக வருவார் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
ம். ஆமாம்.
இப்போ விஜய் முதலமைச்சராக வரணும் அப்படின்னா அதான் எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி கான்செப்ட் இது. அப்போ எடப்பாடியும் விஜய் சாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆளுங்கட்சி தோற்கும். கண்டிப்பாக 2026 அவர் தான் சிஎம். யார்?
இயற்கை பேரிடர்கள் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் 2024ல் பார்த்தோன்னா இந்த டைம்லலாம் ஒரு பெரிய பேரிடரே வந்து முடிஞ்சுது.
ஆமாம், ஓகே,
ஸோ இந்த வருஷம் அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இருக்குமா. 26, 27, 28 இந்த காலகட்டத்தில் ஒரு பெரும்
tsunami வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்குது, tsunami இருக்குது. அடுத்த ஒரு 2 மாதம் தேவையான உணவுப் பொருட்களை நீங்கள் கொஞ்சம்.
ம். aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்களை நம்முடைய நேயர்களுக்காக வழங்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட உலகியல் ஜோதிடர் Murugan Thunai Balu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. aalayam selveer channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்மா.
Okay sir. So உலகியல் ஜோதிடத்தில் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த 15 நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படின்றத துல்லியமாக கணிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது சார்?
ஓகே
எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும்?
ஓகே, இந்த டிசம்பர் மாதம் மட்டும் என்னென்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 15 நாளில் நம்ம சொல்கிற விஷயம் நடக்கும். அடுத்த 15 நாள் கவனமாக இருக்க வேண்டியவங்க அரசு உயர் அதிகாரிகள்.
ம்.
ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஹெட் இருப்பார்.
ம். ஓகே.
அந்த ஒரு ஒரு துறை சார்ந்த ஹெட்டு ஆஃபீஸர்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னென்னா தேவையில்லாத பிரச்சனைகள், ஸ்டாஃபுக்குள்ள பிரச்சனைகள், அதன் மூலிமா அவங்களுக்கு சில தொந்தரவு, அதனால் அரசுக்கு சில தொந்தரவு வரும்.
ம். ம். ம்.
அதனால் முக்கியமான அரசு சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், இப்போ அரசு வேலை செய்கிறவங்க எல்லாரும் எச்சரிக்கை தேவையில்ல, அது சார்ந்த உயர் அதிகாரிகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
ம். ஓகே. ம். ம்.
தேவையில்லாமல் அவப்பேர் உங்க கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே.
இது யார் செய்வாங்கன்னா உங்க கூட வேலை செய்கிற ஆட்கள் மூலமாகவே நடக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ சனி, இப்போ சூரியன் வந்து நீச்சத்தை நோக்கி வருவார்.
ம்.
சூரியன் நீச்சத்தை நோக்கி வரும்போது இதுக்கு 6ஆம் வீட்டில் சனி இருப்பார்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது அரசு சார்ந்த துறை அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும்.
ம்.
அதிலும் பர்டிகுலராக பத்திரத்துறை சார்ந்தவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த பத்திரம் சார்ந்த துறையாக இருக்கட்டும், ரெவன்யூ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து இந்த லைசன்ஸ் தருவாங்க, இந்த 2 வீலர் 4 வீலர் லைசன்ஸு, இல்லை கார்பரேஷன் சம்மந்த லைசன்ஸு, இந்த துறை சார்ந்தவங்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
ஓகே. ம். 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 ம்.
ஓகே சார், இப்போ கரூர் இஷ்யூ வேற போயிட்டு இருக்கு, கேஸ் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ இதுல ஏதாவது விஷயங்கள் குறிப்பிடத்தக்க மாதிரி நடக்குமா?
இது வந்து அந்த விஜய்க்கு சாதகமாக தான் இப்போ அடுத்த நகர்வு இருக்குன்றது நம்ம இன்றைய பிரச்சனை சொல்லுது.
ஓகே.
ஸோ இந்த நகர்வும் விஜய்க்கு சாதகமாக தான் போய் முடியும்.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்ல சிறப்பு.
ம் ம் ஓகே சார். இப்போ 2026ல் சிஎம் சீட் யாருக்கு கிடைக்கும், அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லை, அதை பற்றி சொல்லலாமா உங்களுக்கு?
ஓகே
என்னென்னா மேக்சிமம் இப்போ நம்ம அடுத்தடுத்து நடக்கிற கோச்சாரங்களும் பிரசனமும் என்ன சொல்லுதுன்னா ஆண்டை கட்சி ஆளுன்னு தான் சொல்லிட்டு இருக்குது.
ஓகே. ம் ம்
ஸோ மறுபடியும் திமுகவே வரும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் தான் ஏறக்குறைய ஒரு 80% இருக்குது.
ம் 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 ம்
ஸோ அதுதான் வரும். இப்போ விஜய் முதலமைச்சராக வருவார் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
ஆமாம்.
இப்போ விஜய் முதலமைச்சராக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வாய்ப்பு இல்லை.
ம்
அவரோட ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். ஆனால் அவர் எதிர்த்து போட்டியிடுற ஆப்போசிட் பர்சனை கம்பேர் பண்ணும்போது அந்த வாய்ப்பு குறைவு.
ஓகே. ம் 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 ஓகே.
ஆனால் வரணும்னு ஒரு ஆசை இருக்கும் யாருக்கு, அந்த ரசிகர்களுக்கும் அந்த கட்சி சார்ந்தவர்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கும்.
ம்
வரணும் அப்படின்னா இதுக்கு ஒரே காரணம், இப்போ அவர் பேர் வந்து நம்ம விஜய் அப்படின்றான்.
ம்
விஜய் அப்படின்ற பேருக்கு வந்து ஒரு சுக்கிரன் பேர் தர வச்சுங்களேன்.
ம்
இந்த சுக்கிரனுக்கு ஒரு நட்பு கிரகம் சம்மந்தப்படும் போது அவருக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம்
அப்போது எடப்பாடி பழனிசாமி வச்சுங்களேன். இப்போ எடப்பாடி பழனிசாமின்றது சனியும் செவ்வாயும் சேர்ந்த பேர் கொண்ட பேர் வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி.
ம்
இந்த சுக்கிரனோடு இந்த சனியும் செவ்வாயும் சேரும்போது அவர் ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஸோ ஒரு வெற்றியை நோக்கி பயணம் போகலாம்.
ஓகே.
ஆனால் அது போவார் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி.
ம்
ஏன்னா ஆப்போசிட் பர்சனோட ஜாதகம் வலுவாக இருக்கிறதுனால இந்த இணைவை கொடுக்காது.
கேள்விக்குறி. ஓகே.
அவர் ஜாதகம் அப்போ ஆப்போசிட்டாக நிற்கிறவங்க ஜாதகம் வீக்காக இருக்கும்போது இந்த நட்பை கொடுத்துரும்.
ம்
அதான் எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி கான்செப்ட் இது. அப்போது இந்த எதிரிக்கு இன்னொரு எதிரி சேரும்போது வெற்றி கிடைக்கும். அப்போ எடப்பாடியும் விஜய் சாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா, அதாவது சனி செவ்வாய் சுக்கிரன் 3 கிரகம் ஒன்று சேரும்போது கண்டிப்பாக ஆளுங்கட்சி தோற்கும், ஏறக்குறைய படுதோல்வியை சந்திக்கும்.
கண்டிப்பா. ஓகே.
ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் பிரச்சனை சொல்லுது.
பட் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரே சார், கொடி பறக்குது பார்த்தீங்களான்னு சொல்லி.
இல்லை, அது வந்து அது ஒரு ரூமர்மா. அதான் ரூமருக்கும் சில கிரக இணைவு இருக்குது.
ஓகே Okay okay.
சரிங்களா? ரூமருக்கும் சில கிரக இணைவு இருக்குது. சில கிரக இணைவு வரும்போது இந்த மாதிரி ரூமர், அதாவது ஸ்கூலில் பாம் வச்சிட்டாங்க, இப்போ ஐடி பாம் வச்சா சொல்லுவாங்க தெரியுங்களா?
ம் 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 ஆமாம்.
இப்போ ஐடி ஃபீல்டில் பாம் வச்சாங்க, ஸ்கூலில் பாம் வச்சாங்க, பேங்கில் பாம் வச்சாங்க, தேங்காயில் பாம் வச்சாங்க, இந்த மாதிரி ரூமர்லாம் எப்போன்னா அதுக்கு சில கிரக காம்பினேஷன் இருக்கும்.
ம் ம்
அந்த காம்பினேஷன் வரும்போது இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பொருளை கிளப்பி விடுவாங்க. இப்போ ஆளுங்கட்சி ஜாதகத்தை கம்பேர் பண்ணும்போது எதிர்கட்சி ஜாதகம் வலுவாக்கணும்.
ம் ம் ம்
வலுவாக்கினா மட்டும்தான் அந்த ஜாதகத்தை வீழ்த்த முடியும்.
ம்
அந்த வீழ்த்தத்துக்கு உண்டான வேலையை இவங்க செய்யணும். ஒரு போர் வரும்போது எதிரி எப்படி நம்ம வின் பண்ணுறது தான் முக்கியம்.
ம்
இங்கே பரிகாரம் ரெண்டாவது பட்சம்தான். ஒரு எதிரி எப்படி வின் பண்ணணும், அந்த எதிரிக்கு எதிரி யாரெல்லாம் கூட்டு சேரணும், கூட்டு சேர்ந்து அடிக்கணும்.
ம்
இப்போ விஜயும் எடப்பாடியும் ஒன்று சேருவாரா அப்படின்னா சேர மாட்டாங்கன்றது அவர் ஜாதகம். ரெண்டாவது அரசியல் ரீதியாக பார்த்தாலும் சில கட்சி வந்து விஜய்க்கு பிடிக்காத சில கட்சிகள் உள்ளே இருக்குது.
ம் ம்
அந்த கட்சி நான் சொல்கிறதும் புரியும், இளைஞருக்காக சொல்கிறேன். அந்த கட்சி வெளியில் போனால் இந்த அதிமுகவோட விஜய் கூட்டணி வைப்பார்.
வச்சாருன்னா கண்டிப்பாக 2026 அவர் தான் சிஎம். யார்? எடப்பாடி சிஎம் ஆவார். ஆனால் நடக்காது அப்படின்றது தான் பிரசனம் சொல்கிறது. இருந்தாலும் நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்த. எப்பயுமே ஒரு எதிராளி இருக்காருன்னா அந்த எதிராளி கிரகத்தை பிடிக்கணும். அதுக்கு ஆப்போசிட் யார் இருக்குன்னா அந்த கிரகத்தை பிடிக்கணும். இந்த ரெண்டு கிரகத்தை கூட எந்த கிரகம் சேர்ந்தால் அழிக்கும். இப்போ சனி அப்படின்னா அதுக்கு எதிராளி யார்? இப்போ ராகு நிப்பாட்டலாம், செவ்வாய் நிப்பாட்டலாம். இப்போ சூரியன் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக சனி நிப்பாட்டலாம். இந்த மாதிரி எதிர் எதிர் கிரகத்தை நிப்பாட்டும் போது அது ஒரு நல்ல பலன் கொடுக்கும், அது நல்லா வேலையும் செய்யும். அப்போது விஜய் சாருன்ற சுக்கிரன், அவரோட பேரு கொண்ட கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனோட நட்பு கிரகமாகிய சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் அந்த சூரியனை வீழ்த்தலாம். இப்போ ஸ்டாலின், உதயநிதி அப்படின்னா சூரியன் பேர் கொண்ட கிரகங்கள். அந்த கிரகத்தை வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் கிரகமான வலுவான கிரகத்தை இறக்கணும். அப்போ சூரியனுக்கு எதிரி கிரகம் யாருன்னா சனியும் செவ்வாயும் சுக்கிரனும். இதை மூன்றையும் நிப்பாட்டும் போது இந்த சூரியன் ஸ்தம்பிக்கும். ஸோ இது பரிகாரம்னா இதுதான் பரிகாரம். எந்த கோயிலுக்கு போனால் நடக்குன்றதான் கிடையாது. ஏன்னா இப்போ கோயிலில் போயிட்டு எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரே ஆளே சிஎம்மாக இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அப்போது ஒரு எதிராளிக்கு இன்னொரு எதிராளி தான் பலசாலி. அப்போ இந்த மூன்று கூட்டணி, அதாவது சுக்கிரன், சனி, செவ்வாய் சேர்ந்த விஜய், எடப்பாடி பழனிசாமி மூணு சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக சூரியன் என்கின்ற ஸ்டாலினையும் உதயநிதியும் தோற்கடிக்கலாம். ஆனால் அதற்கு எடப்பாடி கூட சில கட்சி இருக்கும்போது அது விஜய்க்கு ஒத்து வராது, அந்த கிரகத்தோடு ஒத்து வரல. ஸோ அந்த கிரகத்தோடு ஒத்து வராத போது இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, இப்போ விஜய் வந்து சுக்கிரனாத்துங்க, இப்போ பாஜகவை குருவாக எடுத்துங்க, ஏதாவது ஆன்மீக கட்சி இப்படியே எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ ஆன்மீகனாவே குரு வந்துடுவார் உள்ள வர. அப்போ இந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் முரண்பாடு இருக்கும். அப்போ குரு சனி செவ்வாய் எடப்பாடியும் பாஜக உள்ளே இருக்கும்போது இந்த சுக்கிரன் உள்ளே வராது. அப்போ குருவை நகர்த்தினா செவ்வாய் சுக்கிரன் உள்ளே வருவார். அப்போ பாஜக வெளியே போச்சு அப்படின்னா விஜய் சாரும் எடப்பாடி சாரும் ஒன்று சேர்ந்து சூரியன் என்கின்ற ஆளும் கட்சியை வீழ்த்தலாம்.
ஓகே சார், இப்போ இயற்கை பேரிடர்கள் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் 2024 பார்த்தோம்னா இந்த டைம்லலாம் ஒரு பெரிய பேரிடரே வந்து முடிஞ்சுது.
ஓகே,
ஸோ இந்த வருஷம் அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இருக்குமா. 26, 27, 28 இந்த காலகட்டத்தில் ஒரு பெரும் மழை. அதாவது மழை எப்படின்னா நம்ம வந்து இந்த வருஷம் அதாவது ராகு கும்ப விட்டு வந்ததுமே இந்த ஒரே இடத்துல மழை பெய்யுது, மேக வெடிப்புன்னு சொல்கிறோம் இதை. ஏன்னா அது காற்று ராசி. அப்போ இந்த நார்மலாக மழை பெய்யறதை விட மேக வெடிப்பு ஒரே இடத்துல மழை பெஞ்சு ஒரு பிரச்சனை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த வர 26, 27, 28 இந்த காலகட்டத்தில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த வருஷம் இந்த மாதம், இதே மாதிரி அடுத்த நவம்பர் மாதம் 15, 16, 17 இந்த காலகட்டத்தில் ஒன்று இருக்குது. டிசம்பர் 1லேருந்து 5க்குள்ளே ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே ஒரு பேரிடர் காலம் தான் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாடு ஒற்றிய மாவட்டங்களுக்கும்.
என்ன மாதிரியான பேரிடர்?
அது அப்படின்னா மேக வெடிப்பு தான் மேக்ஸிமம் இருக்கும். இது மேக வெடிப்பால் மக்கள் மறுபடியும் ஒரு இந்த வருஷம் ஏறக்குறைய ஒரு 5000 நிவாரணம் வழங்குற அளவுக்கு மழை இருக்கும்.
tsunami வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு
இருக்குது, tsunami இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய அழிவை கொடுக்காத எப்படின்னா நம்ம பீச் இருக்குல்ல, பீச் ரோடு இருக்கும்ல, அவ்வளோ தூரம் மட்டும் தான் வரும். ஒரு பெரிய tsunami வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு இதோ இப்போ ஆப்கானிஸ்தான் ரஷ்யாவில் வந்துங்களா, அந்த மாதிரி ஒரு tsunami வரத்துக்கு இப்போதைக்கு தமிழகத்தில் வாய்ப்பு இல்லை.
சின்ன சின்ன tsunami அலைகள் வரும், அதோட அந்த ரோடோட நின்று போயிடும். ஸோ பெருசாக பயப்பட தேவை.
ம்.
அதே மாதிரி இந்த 2 மாதத்தில் ஸ்கூல் வந்து குறைஞ்சது ஒரு 10 நாள், 4 நாள்லேருந்து மினிமம் 4 நாள், அதிகபட்சம் 10 நாள் லீவு கிடைக்கும் பிள்ளைங்களுக்கு.
ம். மக்கள் முன்கூட்டியே எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆமாம், இதெல்லாம் வச்சுக்கணும். அடுத்த ஒரு 2 மாதம் தேவையான உணவுப் பொருட்களை நீங்கள் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
எங்கே முக்கியமானா நீலகிரி, குன்னூர், விழுப்புரம், கொங்கு மண்டலம் சார்ந்த பகுதி, இந்த பகுதியில் அதிக மழை இருக்கும்.
ம். ஓகே.
அடுத்து செங்கல்பட்டு, திருவண்ணாமலை.
ம்.
சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த ராயபுரம், டி நகர், வில்லிவாக்கம், அந்த மாதிரி சில சில இடங்கள்லாம் இருக்குது.
ம்.
அண்ணா நகர், இங்கெல்லாம் கொஞ்சம் மழை அதிகமாக இருக்கும், வெள்ளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த பகுதி மக்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஸோ உணவுப் பொருட்களை நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஏறக்குறைய இந்த வருஷம் அரசாங்கம் முன்னெச்சரிக்கை ஏற்பாடாகவே எல்லாம் நடக்குது.
ம்.
ஸோ மேக்சிமம் வராதுன்றது அவங்க கருத்து, ஆனால் இயற்கை அது வேலை செய்யும்.
ம். ம். Okay sir. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்க போகுது?
ஷேர் மார்க்கெட்டை வந்து பெருசாக இந்த வாட்டி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது, டவுன் ஆகாதுமா.
ம். ம்.
மேக்ஸிமம் 500 பாயிண்ட்டு தான். இந்த டிசம்பர் மாதம் மட்டுமே ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பாயிண்ட்டு தான் இன்க்ரீஸ் ஆகும், டவுன் ஆகும். 300 பாயிண்ட்டு சைட் வைஸ் தான் போகும்.
ம்.
ஒரு 1000 பாயிண்ட் ஏறுறதோ இல்லை 1000 பாயிண்ட் இறங்குறதோ அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இந்த டிசம்பர் மாதம் மட்டுமே இல்லை. ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிங்க.
ம்.
இப்போ பெரிய க்ரோத் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தால மினிமம் 300 பாயிண்ட் 500 பாயிண்ட் இதுக்குள்ளே அப் டவுன் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
கேண்டில் எல்லாமே சைட் வைஸ் தான் இருக்கும், உங்களுக்கு க்ரோத் இருக்காது.
ஓகே.
ஸோ க்ரோத் இருக்காது, டவுன் இருக்காது.
ம். ம்.
ஸோ எல்லாமே சைட் வைஸ் இருக்கும். மினிமம் 300லேருந்து 500க்குள்ளே ஏற்ற இருக்கும். இதில் நம்ம என்னென்னா ஒரு 1500 ஷேர்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து வரும். பொதுவாக நம்ம நிஃப்டி, சென்சஸ், பேங்க் நிஃப்டி இதை மட்டும் பார்த்துக்குவோம்.
ம். ம்.
இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும்.
ம்.
ரொம்ப நஷ்டமானாலும் ஒரு லாபம் கிடைக்கும், நீங்கள் பண்ணுங்கள். இதில் குறிப்பாக என்னென்னா இந்த 6ஆம் அதிபதி தசை நடத்துகிறவங்க மட்டும் உள்ளே போகாதீங்க.
ம். ஓகே.
இப்போ எந்த லக்கணமாக இருக்கட்டும், இந்த 6ஆம் அதிபதி தசை நடத்துகிறவங்க மேக்ஸிமம் இந்த ஷேர் மார்க்கெட்டில் தற்சமயம் உள்ளே போகாமல் இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயங்கள்.
ம். ம்.
ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப பெருசாக அடி வாங்காது. டிசம்பர் மாதம்னா ஒரு ஆவரேஜாக போகும், ஒன்றும் இன்வெஸ்ட் பண்ணலாம் நீங்கள்.
ம். Okay sir. அதே போல் இந்த பெயர்கள் வச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்க, இந்த இந்த பெயர்கள்காரங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு. ஸோ அதுவுமே நடக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம்,
இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் எந்த பெயர்கள் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஓகே.
இந்த ஐப்பசி மாதம் இரட்டை பேர் கொண்டவர்கள், இரட்டை பேர்னா தெரியும், ஒரே பேராக செந்தில் பாலாஜி இரட்டை பேர் ஓகேங்களா, ராமலக்ஷ்மணன், உதயசூரியன், இந்த மாதிரி இரட்டை பேர் கொண்ட நபர்.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது செந்தில், நாகராஜன், நடராஜன், சுப்பிரமணி, இந்த பேர் கொண்டவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
ஏறக்குறைய பெருமாள் பேர் கொண்டவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம்.
ம். Okay sir. இப்போ இவங்க முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா ஏதாவது கோவில்?
கோவில் வழிபாடோட எதை செஞ்சாலும் ஒன்றுக்கு ரெண்டு யோசனை பண்ணி செய்கிறது பெஸ்ட்டு.
ஓகே.
அவசரமாக முடிவெடுக்க தேவையில்லை, நிதானமாக யோசித்து நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த முடிவு சரியா அப்படின்றத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டயோ கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம்.
ம். ம்.
அது பண்ணிக்கலாம். கோவில் பரிகாரன்றது இந்த கோச்சாரங்கள் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யும்.
ம்.
அப்போ நம்ம முடிவு கரெக்டாக எடுக்கிறோமா அப்படின்றத ஒரு தடவை நீங்களாக உங்களுக்குள்ளே கேட்டுங்க.
ம். ம்.
இல்லை உங்கள் நட்பு வட்டத்துலேயோ அல்லது உங்கள் பாட்டோட கேட்டுக்கிட்டு அவங்க சஜஷன் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுன்னு அதுக்கேற்ற நடக்கிறது சிறப்பு.
ஓகே சார். இப்போ இந்த டிசம்பர் மந்த்துக்குள்ள மக்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்க போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயம் சொல்ல முடியுமா?
இது பொதுவாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர், நவம்பர், இந்த நவம்பர் டிசம்பர்னால் மழை தான்.
ஓகே.
மழையை தவிர மிச்சம் பெருசாக இருக்காது. நிலச்சரிவு இருக்குது. மற்றபடி திடீர்னு அந்த பெரிய விஷயங்கள் மனசை சஞ்சலப்படுற அளவுக்கு இருக்காது.
ம்.
இந்த வாட்டி கண்டிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராணிப்பேட்டை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
ம். ம்.
ஏறக்குறைய இந்த 25, 26ஆம் தேதிக்குள்ளேயே நீங்கள் முன்னேற்பாடுகள் தீவிரப்படுத்திக்கிறது நல்லது. அந்த மழை நீர் வடிகால்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்தி வச்சுக்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம பெரும் என்னென்னா மழை பெய்யால் தண்ணி தேங்கும், தண்ணி தேங்கினா சாப்பாடு பிரச்சனை, நோய் தான் இருக்கும்.
ஓகே சார்.
இதுதான் அதிகமாக இருக்கும். இந்த இதில் கண்டிப்பாக 5000 ருபீஸ் இந்த வருஷம் உண்டு.
ம். ஓகே சார். இப்போ துறைகள் சார்ந்து சொல்ல முடியுமா? இந்தந்த துறைகள் எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போது கவனமா இருக்கணும் அப்படின்னு.
ஓகே, இதில் முக்கியமாக வந்து கலைத்துறை சார்ந்தவர்கள், இல்லை கலைத்துறை சார்ந்தவர்கள் சில முக்கிய நடிகர்கள், அதாவது பிரசித்தி பெற்ற நடிகர்பாங்க, ஒரு பேர் சொன்னால் பாப்புலராக இருப்போம்.
ம். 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 பிரபலம்.
அந்த மாதிரி பாப்புலரான நடிகர் நடிகைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க.
ம்.
மற்றபடி துணை நடிகர்லாம் விட்டுடுங்க.
ம். ம்.
இந்த பாப்புலர் நடிகர் நடிகைகள் கவனமாக இருங்க. அதே மாதிரி சிரிப்பு நடிகர்கள் சொல்லுவாங்க, நம்ம காமெடி ஆக்டர்ஸ்.
Comedy actors. ஆ.
இந்த காமெடி ஆக்டர்ஸ் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம். இது ஐப்பசி மாதம் மட்டும் வச்சுங்க, அடுத்து பார்ப்போம்.
ம். ம்.
இந்த ஐப்பசி மாதம் கலைத்துறை சார்ந்தவர்கள் முக்கிய நடிகர்களும் நடிகைகளும் இந்த காமெடி ஆக்டர்ஸும் கொஞ்சம் கவனமாக தான் நல்லது. அதுக்கப்புறம் கேமராமேன்ஸு, டைரக்டர், இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி சார்ந்த துறைகள், ஐடி துறை சார்ந்தவர்களும் தேவையில்லாத வேலை இழப்பு கொடுக்கும் இது. ஸோ தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் மேனேஜர்கிட்டயோ உங்கள் டீம் லீடர்கிட்டயோ வார்த்தை விடாமல் கொஞ்சம் அனுசரித்து போகிறது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஸோ ஐடி துறை சார்ந்து.
ம்.
அடுத்து விவசாயத்துறை கண்டிப்பாக கொஞ்சம் நசிவும். ஏன்னா இயற்கையாகவே மழை ஒரு பக்கம் இருந்தாலும் விலையேற்றங்களும் அதுக்கு ஈடு கொடுக்காமல் இருக்கும். அப்போ விவசாயம் என்ன பண்ணும், தங்களோட விளை நிலையங்களையும் விளை நிலைச்சல் அந்த உணவுப் பொருள்லாம் இருக்கும். அந்த உணவுப் பொருள்லாம் மேடான பகுதியில் வச்சுக்கணும் இப்போவே.
ம். ம்.
அப்போ நெல்லாக இருக்கலாம், கோதுமையாக இருக்கலாம், பருப்பு வகைகளாக இருக்கலாம். இதெல்லாம் என்ன பண்ணும், அரசை எதிர்பார்க்காம நம்மளுடைய உணவு பண்டங்களை சேஃபான நாட்டில் மாற்றிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி கரும்பு வாழைலாம் போட்டிருப்பீங்க, அதாவது முன்கூட்டியே நீங்கள் கொஞ்சம் அது சேவ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ விவசாயத்துறையும் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
ம்.
அதுக்கடுத்து பெட்ரோலியத்துறை.
ம்.
பெட்ரோலியத்துறை தேவையில்லாமல் நீர் புகுந்து அதனால் சில சில விஷயங்களாக இருக்கும். ஸோ இந்த துறை சார்ந்து மட்டும் இந்த ஐப்பசி மாதம் கவனமாக இருந்தால் போதும் நமக்கு.
ஓகே. ம். ஓகே சார், எப்போவுமே நம்முடைய நேர்காணல் முடிவில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த நேர்காணல் ஏதாவது?
ஆமாம், நிகழ்ச்சி பார்க்குற நேயர்களுக்கு மனசில் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடும் அந்த அது சார்ந்த சிந்தனைகள் இருக்கும், அது சார்ந்த நல்ல செய்திகள் வரும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு சில பேர் குழந்தைக்காக காத்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நேச்சுரலாகவோ இல்லை மருத்துவ ரீதியாகவோ போகிறதுக்கு அதுக்கு உண்டான சில விஷயங்களும் அது சார்ந்த சிந்தனைகளும் இருக்கும், அதுக்குண்டான பாசிபிலிட்டியும் அவங்களுக்கு நடக்கும்.
ம்.
ரெண்டாவது தொழில் மாற்றம், ஒரு இடத்த மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, அதுவும் இப்போ அவங்க நடக்க போகிற விஷயங்கள். பெரும்பாலும் இதை பார்க்குறவங்க பக்கத்தில் உணவு சார்ந்த பொருள் இருக்கும்.
அல்லது நீர் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒன்று அவங்க கூட இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது குறிப்பாக அவங்க கருப்பு colour, blue colour, pink colour சார்ந்த ட்ரெஸ்ஸோ அல்லது துணியோ அவங்க பக்கத்தில் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் பார்த்து சொல்லலாம். அதுக்கடுத்து ஆயுதங்கள், இந்த நெயில் கட்டராக இருக்கலாம், ஸ்க்ரூ டிரைவராக இருக்கலாம், அல்லது கீ செயின், இது ஏதாவது உங்கள் பக்கத்தில் இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் உங்கள் கூட இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நேயர்கள் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள்
நிச்சயமா சார், உங்களோட நேரம் ஒதுக்கி உலகியல் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்மா.